அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, தேர்தல் வரப்போகுது, நாம் தயாராக இருப்போம் என்ற ரீதியிலே தேர்தல் கமிஷன் SIR செயல்படுத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உங்கள் வாக்குரிமையை காக்க வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருப்பதை உறுதி செய்ய என்ன என்ன ஆவணங்கள் தேவைப்படும்? அடுத்த வாரம் நவம்பர் 4 முதல், அதாவது இன்னும் சில நாளை முதல் டிசம்பர் 4 வரை வீடு வீடாக சென்று இந்த SIR செயல்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் டிசம்பர் 9ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் நமது பெயர் இருக்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் ஓட்டர் லிஸ்ட் நமது பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள ஆவணங்கள் கேட்டால் நாம் காண்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆவணங்கள் கேட்கும் போது சரியான ஆவணங்களை நாம் சமர்ப்பிக்கவில்லை என்றால் வாக்காளர் பட்டியலில் ஓட்டர் லிஸ்ட் இருந்து பெயர் நீக்கப்படும் சூழல் ஏற்படலாம். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாக்குரிமைதான் அனைத்திலும் முக்கியமானது. வாக்குரிமையை இழப்பது எதிர்காலத்தில் கடுமையான சிரமங்களை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்தாரின் நலனை கருத்தில் கொண்டாவது உங்கள் வாக்குரிமையை உறுதி செய்யுங்கள். என்ன என்ன ஆவணங்கள் தேவைப்படும்? 12 வகையான ஆவணங்கள் தேர்தல் ஆணையத்தால் ஏற்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மக்களால் எளிதில் அறிந்து கொள்ளும் சில ஆவணங்களை பார்ப்போம். இதில் ஏதேனும் ஒன்றும் அல்லது இரண்டு ஆவணங்களை கேட்கும் போது மட்டும் காண்பித்தால் போதும். பாஸ்போர்ட், சாதி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், பேங்க் பாஸ்புக், பிறப்பு சான்றிதழ், TC, mark list, மதிப்பெண் சான்றிதழ் போன்ற பள்ளி கல்லூரிகளில் வழங்கப்பட்ட சான்றிதழ்கள், அஞ்சல் துறையின் வங்கி கணக்கு, போஸ்டல் பாஸ்புக், அஞ்சல் துறையின் அடையாள அட்டை, வீட்டுமனை பட்டா, இருப்பிட சான்றிதழ், பெர்மனண்ட் ரெசிடென்சி சர்டிபிகேட், இது போக மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டை, NRC ஆவணம், வன ஆவணம் ஆகியவைகளும் அடங்கும். இது அனைவரிடம் இருக்காது. ஆதார் அட்டை சில விதிகளுக்கு உட்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டாலும் ஆதார் அட்டை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம். விழிப்புணர்வுடன் இருங்கள். எதுவாக இருந்தாலும் அது சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். எதையும் எதிர்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.